ஜெய ஜெயசங்கர், அரகர சங்கர், காமகோடி சங்கர். ஆன்மீக அலைகள் அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். ஆன்மீக அலைகள் சேனல்ல இன்றைக்கு நாம் அனுஷத்தின் அருமை என்ற தலைப்பிலே மகாபெரிவாவின் மகாபெரிவாவின் அருமையையும் பெருமையையும் அவருடைய மகிமைகளையும் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் அவர் பள்ளியிலே படித்து கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த காலகட்டத்திலே நடந்த, அதாவது அவர் பள்ளி படிப்பில் இருந்தபொழுது நடந்த ஒரு நிகழ்வை நாம் இன்றைக்கு அனுஷத்தின் அருமை என்ற அந்த தலைப்பின் கீழே அவருடைய மகிமைகளை பெருமைகளை பார்த்து வருகிறோம். அதில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மகாபெரிவாயின் அருமைகளை பெருமைகளை மகிமைகள் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆகவே மறக்காமல் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம். மகாபெரிவாவுடைய தரிசனத்திலையும் அவருடைய பள்ளி பருவத்திலே நடந்த ஒரு நிகழ்ச்சியும் நம்ம இப்போது காணலாம். வாங்க போகலாம் தரிசிப்பதற்கு மகாபெரிவாள். மகாபெரிவாளுக்கு அவருடைய எட்டாம் வயது வரைக்கும் அவருடைய தந்தையாரிடமிருந்தே கல்வி கேள்விகள் எல்லாம் பெற்று வந்தார். ஆங்கிலம், சமஸ்கிருதம் மற்றும் மற்ற கல்விகளெல்லாம், கணிதம் போன்றவற்றையெல்லாம் வீட்டிலேயே தந்தையார் அவருக்கு வகுப்பு எடுத்து வந்தார். எட்டு வயது ஆன பிறகுதான், அதாவது பெரியவாளுடைய எட்டு வயசு வரைக்கும் அவரை ஸ்கூலுக்கு அனுப்பல, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பப்படவில்லை. அவர் வந்து அவருடைய தந்தையாரே வீட்டில் எல்லா கல்வியிலையும் கற்றுக் கொடுத்திருந்தார். எட்டு வயது ஆன பிறகுதான், அதாவது அந்த அம்மையாரும் அவர் தாயார் மகாலட்சுமி அம்மாலும் அந்த அவருடைய குழந்தைக்கு பெரியவாளுக்கு எல்லா விதமான அந்த அவருக்கு தெரிந்த ஸ்லோகங்கள், சோஸ்திரங்கள் மற்றும் பக்தி பாடல்கள், இசை சம்பந்தமான எல்லாத்தையும் தாயார் மகாலட்சுமி மகாபெரிவாளுக்கு கற்றுக் கொடுத்து வந்தார். அப்போ எட்டு வயசு ஆனவுடனே பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலான்னு தந்தையார் என்ன பண்ணார்னா, ஆக அந்த பேசிக் எஜுகேஷன் சொல்லுவோம் இல்லையா, அடிப்படை கல்வி, நல்ல ஃபவுண்டேஷன் அவருக்கு வந்து வீட்டிலேயே கிடைச்சது அப்பா அம்மாட்டேந்து. அதுக்கப்புறம் தந்தையார் என்ன பண்ணார்னா, அங்கே திண்டிவனத்தில், அதாவது திண்டிவனத்தில் பக்கத்தில் திண்டிவனம் ஆற்காடு மிஷினரி பள்ளிக்கூடத்தில் அவர் வந்து சேர்க்கப்பட்டார். இந்த அமெரிக்கன் மிஷினரி பள்ளியில் நேராக இரண்டாவது ஃபார்ம், அதாவது செகண்ட் ஃபார்ம் சொல்லுவாள். முந்திலாம் வந்து ஃபார்ம் தான் சொல்லுவாள். அதாவது வந்து second form, third form, fourth form தான் சொல்லுவாள். ஆறாம் கிளாஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ம், ஏழு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால பழைய முறை, அது ரொம்ப பழைய முறை. பெரியவாள்லாம் இருந்த காலத்தில் இப்போது அந்த மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம் செகண்ட் ஃபார்ம் சொல்லுவாள். பெரியவா வந்து செகண்ட் ஃபார்மில் சேர்க்கப்பட்டார் அந்த அமெரிக்கன் மிஷினரி பள்ளிக்கூடத்தில், திண்டிவனத்துக்கு பக்கத்தில் ஆற்காடு திண்டிவனத்துக்கிட்ட. அங்கே படிச்சுட்டு இருக்கிறச்சு தான் அப்போது அவருக்கு வந்து என்ன பண்ணுவார்னா, அவருக்கு வந்து முறுக்குன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த பாட்டிகிட்ட அடிக்கடி முறுக்கு வாங்கி சாப்பிட்டு வந்துடுவார். அதே மாதிரி முறுக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் வந்து அதுக்கு பிறகுதான் என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து சந்நியாசம் எடுத்துக்கொண்டு மடாதிபதியாக ஆக வேண்டிய ஒரு இளம் பருவத்திலே, மிகவும் இளம் வயதிலேயே, அதாவது பதிமூணு வயசு இருக்கும்போதே அவருக்கு வந்து இளம் வயதிலேயே மடாதிபதியாக சன்னியாசியாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அதுக்கு முன்னாடி இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற நேரத்தில் அந்த முறுக்கு வாங்கி சாப்பிட்டார் இல்லையா, அது வந்து நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ என்னாச்சுன்னா, மகாபெரிவா வந்து பதிமூணாவது வயதில் மடாதிபதியாக ஆன பிறகு சன்னியாசம்லாம் எடுத்துட்ட பிறகு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப அந்த திண்டிவனத்துக்கெல்லாம் வந்து அவருடைய சொந்த ஊருக்குள்ளே விழுப்புரம் பக்கத்தில் அங்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு விழுப்புரத்துக்கு எல்லாத்துக்கும் எல்லா ஊருக்கும் அப்படியே பாத யாத்திரையாக அப்போவே வந்திருக்கார். அப்போது மக்கள் தரிசனம் பண்ணணும், மக்களுக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பக்தாளுக்கெல்லாம் தரிசனம் கொடுக்கணுங்காக அது இளம் வயதிலேயே சன்னியாசம் எடுத்துக்கொண்ட உடனே ஒரு சில மாதங்கள்லாம் கழித்து அப்படியே வந்துட்டுருந்தார். அப்போ வரைச்ச ஒரு வருஷம் கழிச்சு கூட வச்சுங்களேன், அப்படி வரைச்ச ஒரு வீட்டு முன்னாடி நின்னார். அந்த வீடு ஏன்னு கேட்டால் இந்த முறுக்கு வித்தா இல்லையா, அந்த பாட்டி தான். அதாவது பெரியவா பள்ளிக்கூடத்துலேருந்து வீட்டுக்கு வரைச்ச என்ன வாத்துக்கு வரைச்ச என்ன பண்ணுவான்னா முறுக்கு வாங்கி சாப்பிடுவா. முறுக்கு வாங்கி சாப்பிடும்போது அந்த மாதிரி அப்புறம் அவருடைய தோழர்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காலும் முறுக்கு வாங்கி கொடுப்பா. அவளும் எல்லாம் சாப்பிடுவா. எல்லாரும் மற்ற தோழர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து முறுக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் ஆற்றுக்கு வீட்டுக்கு வருவா. இப்போ நம்மெல்லாம் வந்து இப்போல்லாம் பள்ளிக்கூடத்துலாம் அந்த மாங்காய் அதெல்லாம் வைக்கிறா இல்லையா, இப்போ கேன்டீனே வந்துட்டு எல்லா பள்ளிக்கூடத்துலையும், அது வேறு விஷயம். அவளே அதையும் அந்த காசையும் அவளே சம்பாதிச்சிடறா. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கேன்டீன் வச்சு நோட் புக்கு எல்லாமே எல்லா வேலையும் கொடுத்துறோம் இல்லையா, அது வேறு விஷயம். ஆக பெரியப்பா பெரியவா என்ன பண்ணுவான்னா, முந்திலாம் வெளியில் இந்த முறுக்கு பாட்டி முறுக்கு வித்துட்டு இருப்பா இல்லையா, முறுக்கு வாங்கி சாப்பிடுவா.
அந்த வீட்டுக்கிட்ட வந்த உடனே அப்படியே மகாபெரிவா அந்த பாத யாத்திரையாக வந்துட்டு இருக்கா, பக்தா இல்லாமல் வந்துட்டு இருக்கா. அதுபடி வந்துட்டு இருக்கச்சு அந்த வீட்டுக்கிட்ட வந்தோடனே மகாபெரிவா எடுக்கிறா. உடனே அந்த பாட்டி அங்கேருந்து வந்து யாரோ மகாபெரிவா வராலாமே பார்க்கணும் அப்படின்ட்டு கையில் இந்த சில மாலை மாலைகள் பூக்கள் அதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே அந்த பாட்டி வந்து நமஸ்காரம் பண்ணலான்னு வரா. நமஸ்காரம் பண்ணும்போது, பாட்டி எப்படி இருக்க தெரியுதா, நீ என்ன என்ன பண்ண, முறுக்கெல்லாம் கொடுக்காம நான் ஒரு முறுக்கு ஃப்ரீயாக கேட்டேன்ல இலவசமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இத்தனை முறுக்கு விற்கிறது உனக்கு, என்னுடைய என்னால் தானே உனக்கு விற்கிறதே, ஆ எனக்கு ஒரு முறுக்கு கொடுக்கூடாத அப்படின்னு கேட்டேன், நீ கொடுக்கவே இல்லைல்ல, என்ன பண்ண கொடுக்காம திட்டினே இல்லையா, எப்படி திட்டின, கட்டையில போறவனே அப்படின்னு திட்டினே இல்லையா, பாரு உன் வாக்கு பழிச்சுடுத்து, இப்போ பாரு கட்டையில போறேன் பாத்தியா அப்படின்னு மகாபெரிவா சொன்ன உடனே அந்த பாட்டிக்கு என்ன பண்றதுனே தெரியல. மன்னிச்சுங்கோ பெரியவா, மன்னிச்சுங்கோ மன்னிச்சுங்கோ அப்படின்னா என்ன பண்ணிக்கிறது அப்படின்ட்டு அப்புறம் வந்து அந்த பாட்டிக்கு அருள் புரிஞ்சு, ஆக பெரியவா பாருங்க எப்படின்னா அந்த நிகழ்ச்சியை, அதாவது கட்டையில போறவன்னா அந்த ஸ்லேடை மொழியெல்லாம் அந்த காலத்திலே அவருக்கு இயற்கையாக வந்திருக்கு ஸ்லேடை. அப்புறம் வந்து அந்த மாதிரி நல்ல ஒரு ஞானம் இளம் வயதுலேருந்தே, அந்த பிறந்ததுலேருந்தே அவருக்கு வந்து ஞானம் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் பெற்றோர்களும் அது ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, எட்டு வயது வரைக்கும் வீட்டிலேயே நல்ல ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்கார், நல்ல ஞானம். அதனால் இந்த மாதிரி நல்ல இது வந்தபோது அவருடைய நிகழ்வில் இந்த மாதிரி கட்டையில் போகிறவனேன்னு சொன்ன உடனே அது அப்படியே நடந்திருக்கு. இது எப்படின்னு கேட்டால், தசரதனுக்கு வந்து குழந்தையே பிறக்கவில்லை. அப்புறம் அந்த யானையை வந்து கொண்டதுனால யானை யானை தண்ணி குடிக்கிறது அப்படின்ச்சு அம்பை தான். அந்த அம்பை இது வந்து ஒரு சிறிய பாலகன் மேலே விழுந்து அந்த பாலகன் இறக்கம் தருவாயில எங்கள் அப்பா அம்மா கண்ணு தெரியாதவா அங்கே இருக்கா, இந்த தண்ணியை கொண்டு போய் அவளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தசரதன்ட்ட வேண்டிக் கொள்ள, அதே போல தசரதன் போய் அந்த கண்ணு தெரியாத அந்த பாலனுடைய அம்மா அப்பாட்ட இந்த மாதிரி சொன்ன உடனே அந்த அப்பா என்ன பண்றார், அந்த தந்தையார் எப்படி அவன் ஏன்னா அதாவது சாபம் இட்டுறார். அதாவது வந்து நீ தசரதனை பார்த்து சாபம் விடுகிறார், நீ இறக்கும் போது உன் பக்கத்தில் மகனை இருக்கக்கூடாது, மகனே இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். ஏற்கனவே தசரதனுக்கு குழந்தையே பிறக்கல, அப்படி இருக்கிற இடத்துல நீ இறக்கம் இறக்கும் தருவாயில் உன்னுடைய மகன் அருகில் இருக்கக்கூடாது என்று அவன் அந்த தந்தையார், அந்த மகனுடைய தந்தையார் சாபம் விட்டாரோ அதை கண்டு அவருக்கு வந்து தசரதனுக்கு நாம என்ன பண்ணுவோம், கோவப்படுவோம், திட்டுவோம், திருப்பி ஏதாவது இது பண்ணுவோம், சாபம் விடுவோம். ஆனால் தசரதன் ஒரே மகிழ்ச்சியா இருந்தார். என்னன்னா ஏற்கனவே குழந்தை இல்லை, அதாவது இவர் சாபமிட்ட சாக்கிலேயாவது நமக்கு ஒரு குழந்தை பிறக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆசையில அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி மகாபெரிவா வந்து அப்போ வந்து தெரிந்தோ தெரியாமலோ அந்த பாட்டி கட்டையில போறவன்னு சொல்ல அது வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. கடைசியில் அவ அப்படியே அந்த அந்த சன்னியாசியாக ஆகி மடாதிபதியாகக்கூடிய அந்த இளமை பருவத்திலேயே கிடைச்சது இல்லையா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மகாபெரிவா அதை சந்தோஷமா எடுத்துட்டார் அந்த திட்டினதை கூட.
நம்ம நம்மளாம் என்ன பண்ணுவோம், திருப்பி திட்டிருப்போம், என்ன என்ன கட்டால போறோம்னு திட்டு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதான் அது வந்து இளமை பருவத்திலே அந்த மாதிரி வந்து தெய்வீகமான அந்த அனைத்து குணங்களும் நிறைந்திருந்தது மகாபெரிவாட்ட. குழந்தை பருவத்திலிருந்தே ஞானம், கல்வி அறிவு எல்லாமே நிறைந்திருந்தது, இயற்கையாகவே அமைந்திருந்தது. ஒரு பெரிய இதுதான். ஆக இந்த மாதிரி ஒரு நிகழ்வு அவருடைய சிறு வயதிலே நடந்த இது இதுதான். நன்றி, மீண்டும் சந்திப்போம் இன்னும் ஒரு சுவையான நிகழ்ச்சியுடன். ஹரஹர சங்கர், ஜெய ஜெயசங்கர், காமகோடி சங்கர்.